வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், மதுரை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சந்திப்பு, முக்கியமான ஜங்ஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் மதுரையில் இருந்து எல்லா பகுதிகளுக்குமே கிட்டத்தட்ட ரயில் இருக்கிறது, ஒரே ஒரு பகுதியை தவிர. அது என்ன ஒரு பகுதி அப்படின்னா, இதில் ரொம்ப லாங்கில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ட்ரெயின் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிக்கு ரயில் ரூட்டும் இருக்குது, ட்ரெயின்களும் இருக்குது. ஆனால் மதுரையிலிருந்து ஒரு ட்ரெயினும் கிளம்புறது கிடையாது, மதுரை வழியாகவும் ஒரு ட்ரெயினும் கிளம்புறது கிடையாது. அது எந்த ரூட் அப்படின்னா, மதுரையிலிருந்து புதுச்சேரி பாண்டிச்சேரி வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரூட்டில் தான். இப்போ நம்ம பாண்டிச்சேரி போகணும்னா காலையில் வைகை எக்ஸ்பிரஸ்லேயோ அல்லது மற்ற ரயில்கள், சென்னை செல்லக்கூடிய ரயில்கள்லையோ விழுப்புரத்தில் இறங்கி தான் மாறி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதனால் பயணச் செலவு, சோர்வு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல காரணிகள் நமக்கு இடையூறாக அமைந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏன் மதுரையில் இருந்து டைரெக்டாக பாண்டிச்சேரிக்கு ஒரு ரயில் விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப நாளாகவே கோரிக்கை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் இயக்கப்பட்ட இந்த திண்டுக்கல்லிருந்து விழுப்புரம் ரயிலை கொஞ்ச நாளைக்கு மதுரை வரைக்கும் இயக்குனாங்க. மதுரையிலிருந்து விழுப்புரம் போயிட்டு இருந்த அந்த ரயிலையாவது பாண்டிச்சேரி வரைக்கும் நீட்டிப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இப்போ அந்த ரயில் மதுரைக்கே வர்றது கிடையாது, திண்டுக்கல்லிருந்து விழுப்புரம் வரைக்கும் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு அறிவிப்பு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, புனலூர்லேருந்து மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலை விழுப்புரம் வரைக்கும் நீட்டிக்க போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாங்க. அப்படி நீட்டிக்கப்படும் போதாவது அது பாண்டிச்சேரி வரைக்கும் போகுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. அது என்னமோ தெரியல, பாண்டிச்சேரி மேலே ஒரு தனி பாசம்தான். ஸோ நம்முடைய அண்டையில் இருக்கக்கூடிய, பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரிக்கு ஒரு ரயில் மதுரையில் இருந்து கண்டிப்பாக இயக்கப்பட வேண்டும். அப்படி இயக்குனா நிச்சயமாக மதுரை, திண்டுக்கல், திருச்சி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ திருச்சியில் இருந்துமே டைரெக்டாக பாண்டிச்சேரிக்கு ட்ரெயின் இருக்கா? இல்லை இல்லை, ஏதாவது வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தானே இருக்குது. அப்போ விழுப்புரம் போய் தானே மாற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக மதுரையிலிருந்து ஒரு ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக அது பயனுள்ள ரயிலாக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரியிலிருந்து பாண்டிச்சேரிக்கு வாரம் ஒரு முறை ரயில் இருக்கிறது. ஆனால் அது விழுப்புரம் வரைக்கும் விழுப்புரம் வரைக்கும் வந்துட்டு அங்கே இருந்து தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக திருச்சி வந்து திருச்சியிலிருந்து காரைக்குடி வழியாக விருதுநகர் போய் விருதுநகர்லேருந்து கன்னியாகுமரி போயிடுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் பரிசீலனை செய்து கண்டிப்பாக ஒரு ரயிலை இயக்க வேண்டும். அதுவும் மதுரையில் இருந்து புதுச்சேரி வரைக்கும் இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே நம்முடைய மல்லிகைப்பூ நகரம் மதுரைக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. தூங்கா நகரத்தின் கோரிக்கையை ரயில்வே தூங்காமல் கவனித்தால் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இது மாதிரி நிறைய கோரிக்கைகள் நிறைய பகுதிகளுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதெல்லாம் சாத்தியத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு கோரிக்கை தான். ஏன்னா பல்வேறு புதிய ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படும் போது மதுரையில் இருந்து நிச்சயமாக ஒரு ரயில் பாண்டிச்சேரிக்கு செல்வதில் எந்த ஒரு குழப்பமும் இருக்க போவது இல்லை அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.